சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உன்னுடன் நான் முக்கிய விஷயத்தை பேச வேண்டும். நான் எப்பொழுது வந்தாலும் வேலையில் இருந்து வருகிறாய். இந்த இரண்டு நிமிடம் எனக்காக ஒதுக்கு. உன்னை சுற்றி சதி வலைகள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. நான் சொல்வதை கேட்டு விழித்துக்கொள். உன் வாழ்க்கையை காப்பாற்றிக்கொள். உன் அருகில் ஆபத்து வந்து கொண்டிருக்கிறது. அது எந்த ரூபத்தில் வருகிறது என்று உனக்கும் தெரியாது. என் வாழ்க்கையை கேட்டாவது தெரிந்து கொள். வாழ்க்கையில் முக்கியம் சந்தோஷம். அந்த சந்தோஷ சந்தோஷத்தையும் இழந்து நிற்கும் உனக்கு மொத்த வாழ்க்கையும் இழக்க வைத்து அவமரியாதை செய்து அனைவர் முன்னிலையிலும் நீ தலைகுனிய வேண்டும் என்றும் திட்டம் போட்டு உன்னை நெருங்கி விட்டார்கள். யார் என்று தானே நீ தெரியாமல் இருக்கிறாய். மனைவியை இழந்த ஒருவனால் உனக்கு ஆபத்து வரப்போகிறது. அவன் உன்னை நோக்கி நெருங்கி வந்து விட்டான். அவன் முழுமையாக உன் வாழ்க்கையும் நீ இழக்க வேண்டும் என்று நினைக்கிறான். அவன் படும் வேதனைகளை நீயும் இழக்க வேண்டும் என்று நினைக்கிறான். மனைவியை இழந்து தவிக்கும் அவன் உன்னையும் வாழ்க்கையில் அனைத்தையும் இழக்க வைத்து தவிக்க வைக்க வேண்டும் என்று ஆபத்தை உன் அருகில் கொண்டு வந்து விட்டான். உனக்கென ஒரு கோட்டையை போட்டுக்கொண்டு இப்படித்தான் வாழ வேண்டும் என்று இருக்கும் உன்னை அனைவரது முன்னிலையிலும் அவமானப்படுத்தப் போகிறான். சொல்லக்கூடாத வார்த்தைகளை உன் மீது சுமத்தி உன்னை தலைகுனிய வைக்க வேண்டும் என்று வருகிறான். அவனை நீ அடையாளம் கண்டு கொள்ளவில்லை என்றால் வாழ்க்கையில் நீ பேராபத்தை சந்திப்பாய். அனைவருமே நல்லவர்கள் என்று நினைப்பது தவறு. முதலில் உன் எண்ணத்தை கூர்மையாக்கி யார் யார் எப்படி என்று தெரிந்து கொள். இல்லை என்றால் அநேக பேரால் வருத்தப்பட வேண்டியதாக இருக்கும். கூடிய விரைவில் அனைத்தும் நான் தெரியப்படுத்துகிறேன். இவனிடம் இருந்து உன்னை எப்படி காப்பாற்றுவது என்று உன் சாயப்பாவிற்கு தெரியும். நான் உன்னை கைவிட மாட்டேன். இருந்தாலும் நீ கவனமாக இருக்க வேண்டும் அல்லவா? அதனால் தான் ஓடோடி வந்தேன். உன் செவிகளில் போட இதோ உன்னிடம் நான் சொல்லியும் விட்டேன். உன் அருகில் வந்தவுடன் இவனை என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து இவனுக்கு புத்தி வர வைக்கிறேன். நீ கவனமாக இருந்து உன் வாழ்க்கையை நடத்தி வா. இழந்ததை பெற்று பெற வேண்டியதை பெற்று வாழ்க்கையில் சுபிட்சமாக வாழும் நேரமும் உன் அருகில்தான் இருக்கிறது. கவலைப்படாதே, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.